ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு நாக சதுர்த்தி வழிபாடு. நாளைய தினம் நாக சதுர்த்தி வழிபாடு மறக்காம இந்த மந்திரம் சொல்லுங்க. அனைத்து தோஷமும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சதுர்த்தி அப்படின்னா நம்ம நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் விநாயக பெருமான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நம்ம நாக சதுர்த்தின்னு சொல்கிறோம். விநாயக பெருமானுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக நாகங்கள் இருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் விநாயகர் தன்னுடைய இடுப்பில் நாகத்தை கட்டியிருப்பாங்க. அதனால தான் நம்ம சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை வழிபட்டாலே நாகங்களையும் வழிபட்டதற்குரிய பலனை நம்மால் பெற முடியும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாக சதுர்த்தி அன்று நாகங்களை நம்ம வழிபடும் வழிபாடு செய்யறதுனால நாகத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாமே நீங்கும். நாக சதுர்த்தி என்று சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். நாகதோஷம், கால சர்பதோஷம் இது போன்ற தோஷங்களாலும் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களாலும் பாதிக்கப்பட்டவங்க நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகத்தை வழிபாடு செய்யறதுனால அந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இந்த வழிபாட்டை வீட்டிலையும் கோவில்லையும் நம்ம செய்யலாம். நாகத்திற்கு பாலால் அபிஷேகம் செஞ்சு வழிபடணும். புற்றுக்கு பால் வைப்பதாலும் நாகதோஷம் நீங்கும். நாக சதுர்த்தி தினத்தன்று ராகு காலத்தில் நாக வழிபாடு செய்யறதுனால நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகராஜருக்குரிய மந்திரத்தை நம்ம இருபத்தி ஏழு முறை சொல்லணும். இப்படி சொல்றதுனால கால சர்ப்ப தோஷம் நீங்கும், நாகதோஷம், நாகசாபம் இது எல்லாமே நீங்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படும், திருமணம் கைகூடும், பிரிந்திருந்த பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க, தம்பதிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாகராஜரோட மூல மந்திரத்தை இப்போ பார்த்துடலாம். ஓம் சர்ப்ப ராஜாய வித்மகே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திர பிரசோதயா. ஓம் சர்ப்ப ராஜாய வித்மகே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திர பிரசோதயா. இதோட பொருள் என்னன்னா, சர்ப்பங்களின் மன்னனே, பேரொளியை கொண்ட நாகமணியை வச்சிருப்ப வைத்திருப்பவனே, நாகதேவனே, எங்களையும் எங்கள் குலத்தையும் காத்தருள்வாயாக. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு முழு மனதோட நாகராஜரை நினைச்சி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்க அருளணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. இப்படி நாளைய தினம் நம்ம வேண்டிக்கிட்டு நாக சதுர்த்தி வழிபாடு செய்யறதுனால ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் மாறும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளுக்கு காரணமாக இருக்கிறவங்க ராகு கேதுங்கிறதுனால அவங்களுடைய கெடுபலன் மாறும் பொழுது நம்முடைய தடைகள் நீங்கி நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை நாளைய தினம் நாக சதுர்த்தி அன்னைக்கு சொல்லி மனசார வழிபாடு செய்யும் பொழுது நாகத்தாலே ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாமே நீங்கும், நன்மைகள் பல ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த தோஷங்கள்னா நீங்கினாலே போதுங்க, நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாள் கடனால் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கடன் தொல்லை நீங்கும், பண வரவில் நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல வேலை நமக்கு கிடைக்கும். இது போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அதனால் நாளை தினம் நாக சதுர்த்தி அன்று இந்த மந்திரத்தை மறக்காமல் இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லுங்கள். இதை கோவிலில் தான் போய் சொல்லணும்னு இல்லைங்க, வீட்டிலேயே நம்ம சொல்லலாம். இதற்கு நமக்கு நாகத்தோட படம் தேவை அதெல்லாம் இல்லைங்க, விநாயகரோட படம் இருந்தாலே போதும். அவங்க கிட்ட இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொன்னாலே நம்ம நாகராஜரை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக நாளை தினம் மறக்காமல் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நன்றி.